Black and white நேயர்களுக்கு வணக்கம். சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் சாந்தி ரவீந்திரநாத் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இந்த கொல்கத்தாவுல அரசு மருத்துவமனையில பயிற்சி மருத்துவருக்கு நிகழ்ந்த அந்த கொடூரத்தை அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்.
ம். ம்.
ஆனா சோசியல் மீடியாவுல பல்வேறு கருத்துக்கள் வருது. அதுல ஃபேக்ட் என்னன்றதெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்கிறது சிரமமான விஷயம்.
ம். ம்.
பட் நீங்க சங்கம் அப்படின்னு இருக்கனால உங்களுக்கு அங்க கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படின்றனால actual medical report, postmortem report சொல்லுது.
ம். ம்.
விஷயம் என்ன நடந்திருக்குது அங்க, உங்களுக்கு வந்த வகையில இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன?
ம். இப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாணவி மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதோடு பாலியல் வல்லுறவும் நடந்திருக்கிறது அப்படின்னு தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்க உதடுகள், கண்ணுலேருந்து முதல்ல ரத்தம் வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த கண்ணாடி துகள்கள் எல்லாம் வந்துட்டு கண்ணில் இருந்ததாக தகவல்கள் வருகின்றன. அப்புறம் உதடுல இருந்து ரத்தம், பிறப்புறிலிருந்து ரத்தம், இது இல்லாமல் முக்கியமாக கழுத்தெலும்பும் இடுப்பு எலும்பும் உடைக்கப்பட்டிருக்கிறது, கால் எலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். இது மாதிரியான ஒரு விஷயத்த வந்து கற்பனை கூட செய்து பார்க்க முடியல. நம்ம கேட்கிற நமக்கே எப்படி இருந்ததுன்னா பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. ஸோ இது மாதிரி மற்றபடி வந்து அந்த ஒவ்வொரு உறுப்போடைய வெயிட் போடுவாங்க போஸ்ட்மார்ட்டம்ல, அந்த மாதிரிதான் வந்து இருக்கு. அந்த அவங்க நம்மளோட திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கூட அதுக்கு ஒரு விளக்க வீடியோ கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ 150 ml கிடையாது, 150 கிராம் பிறப்பு உறுப்புடைய எடை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பல சந்தேகங்கள் வந்திருக்கு. ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே சாதாரணமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது வெயிட் போடுவாங்க, கிட்னி இவ்வளோ வெயிட் 100 அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்குதான். ஸோ கிராம் அந்த அடிப்படையில் தான் 150 கிராம் என்பது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து இதுல மிக தெளிவா தெரிகிற உண்மை வந்து என்ன அப்படின்னா, நிர்வாக தரப்புல ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட மாதிரி தற்கொலைக்கான வாய்ப்பு கிடையாது. மேலும் தெளிவா தெரிகிற இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ பாலியல் வல்லுறவு என்பது அவங்க வந்து கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி நடந்ததா முன்னாடி நடந்ததா அப்படிங்கறதெல்லாம் அடுத்த விசாரணையில வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வந்து தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மிக முக்கியமாக பதிவு செய்யப்பட விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான கொடூரமான கொலை அதோடைய இன்ஜுரிஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரே ஒரு நபரால இது செய்வது இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. இதுல ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இன்வால்வ் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. எத்தனை பேராக இருந்தாலும், அது யாராக இருந்தாலும், எவ்வளவு ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலா இருந்தா கூட அவங்க உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை வழங்க வேண்டும், கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஏன்னா இப்ப கேஸ் வந்து cbi ல இருக்கு. ஸோ அதனால அதிகமா நம்ம cbi இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம்.
இந்த சம்பவத்துல ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள்லாம் ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது. அது அந்த அளவுக்கான விஷயம் இருக்குதா? ஏன்னா மறைக்கப்படுது பல விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரு குற்றவாளி யாராக இருந்தாலும் என்ன குற்றம் செய்திருக்கிறார் அப்படின்ற கோணத்துல இருந்து மாறுபடுறாங்களா?
இல்ல, ஏதோ ஒரு சம்பவம் வந்துட்டு மறைக்கப்படுகிறது, அல்ல யாரையோ வந்து காப்பாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் வந்துட்டு ஆரம்பத்திலே வந்தது. அப்புறம் ஒரு இன்சென்சிட்டிவான ஸ்டேட்மெண்ட் அந்த பிரின்சிபல் கிட்டே இருந்து, இது வந்து ஏன் அவங்க செமினார் ஹாலுக்கு போனாங்க, அது சூசைடு, தற்கொலை என்பது போன்ற இந்த மாதிரியான இன்சென்சிட்டிவான சென்டென்சஸ் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒன்று நடந்ததுன்னா ஒரு விக்டிம் பிளேமிங் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. சோ அது வந்து அப்படி இருக்கு. ஆனாலும் ஒரு மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வரா, ஒரு மருத்துவரா அவர் இந்த மாதிரி வந்துட்டு தற்கொலை என்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கவே கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. அது ஏன் அவர் அப்படி சொன்னாரு அப்படிங்கிறத ஒரு கருத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதற்கு பிறகு அவர் நாம் இந்த கூட படித்த ஒரு சக மாணவி கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு மரணித்திருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்துடன் வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களை வந்து ஒரு மாப் வந்து இரவில் அட்டாக் பண்ணுது. அங்க இருக்கிற எமர்ஜென்சி இடத்துலயும் மற்ற இடத்துலயும் இருக்கின்ற இதெல்லாம் உடைக்கிறாங்க, பல பல கோடி இதெல்லாம் உடைச்சிருக்காங்கலாம் சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம பார்த்தோம், நிறைய வீடியோ பார்த்தோம். அன்னைக்கு இரவே வந்து எங்களுக்கு வந்து வீடியோ வந்து அனுப்பிச்சாங்க. ஆனா நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, இவ்வளவு மோசமா திடீரென்று இத்தனை பேர் எப்படி வருவாங்க, இது ஏதோ ஒரு பழைய வீடியோ போல இருக்க சோசியல் மீடியால வருது அப்படின்னு. அதற்கு பிறகு வாய்ஸ் ஓவரோட நமக்கு மிக மிக தெரிஞ்ச மாணவரோட உறவினர்கள் மூலமாக அந்த வீடியோ வரும்போது, இதெல்லாம் இரவு நடந்த, அன்றைய இரவு நடந்த விஷயத்த சொல்றேன். சோ ஒரு பார்க்கும்பொழுது எங்களுக்கே நம்ப முடியல. அப்போ வந்து நிச்சயமாக சந்தேகம் வந்து உறுதியாயிடுச்சு. ஏற்கனவே இந்த சந்தேகம் வந்து உறுதியாகுது. ஒரு டாக்டர் செத்து போயிட்டாங்க, மத்த டாக்டர் உட்காந்து போராடுறாங்க. அப்ப ஏன் இந்த மாப் வந்து அவங்களை அட்டாக் பண்ணணும்? யார் அந்த மாபு? தனிநபர் அல்ல, கூட்டம் கூட்டமா வராங்க, 100க்கு மேல வராங்க. அந்த வீடியோ நம்ம பார்த்தோம், குறைந்தது 1000 பேர் இருப்பாங்க. அப்ப 1000 பேர் எங்க இருந்து வருவாங்க? யார் சொல்லி வருவாங்க? அத்தனை மணிக்கு எப்படி வருவாங்க? எல்லாரும் எப்படி ஹாஸ்பிட்டல் வருவாங்க? அவங்களுக்கான நோக்கம் என்ன? யார் அனுப்பினார்கள்? என்ன நோக்கத்திற்காக அனுப்பினார்கள்? என்ன அடைய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? சோ அப்படி பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு நிச்சயமாக ஒன்று நடந்திருக்கின்றது. இது வந்து அந்த பெண்ணை வந்து தனிமையில இருந்தா இவன் தண்ணி போட்டு வந்தான், பார்த்தான், பாலியல் வல்லுறவு செய்தால் என்பது போல இல்லை என்பது வந்து சாதாரணமா நம்ம யோசிக்கும் போதே நமக்கு தெரிகிறது. இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருந்தாலும் வெளிப்படையாக நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் தெரிகிறது. ஆகவே ஒரு அன்பயஸ்டா கட்டாயமாக cbi விரைந்து செய்யணும். இப்ப ரொம்ப லேட் பண்ண லேட் பண்ண குற்றவாளிகள் தப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே மிக விரைவாக செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
மேற்கு வங்கத்துல நடந்த இந்த ஒரு நிகழ்வு, அங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இது நாடு முழுவதும் இப்ப விரிவடைந்திருக்கிறது. மருத்துவர்களா அரசு மருத்துவர்கள்ட்ட என்ன விதமான பாதுகாப்பு வேணும் அப்படின்ற விஷயத்தை வலியுறுத்தி இதை செய்யப்படுகிறதா பாக்குறீங்க?
இது நாடு முழுவதும் வந்து கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குதுன்னா மருத்துவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களே வந்துட்டு நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஒரு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான். ஒரு அன்இமேஜினபிள், கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரம் நடந்திருக்குது. அந்த கொடூரம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதான காரணம் என்பதை விட அது நடந்த இடம் வந்து அவங்களோட வீடு கிடையாது, அது பொதுவான இடம். அவங்க பணியில இருக்காங்க, அவங்க ஒரு மருத்துவர். அப்போ மருத்துவர் என்பது, மருத்துவ சேவை என்பது 24 மணி நேரம் 365 நாள் செய்துதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மருத்துவமனை மூடவே முடியாது. அங்க வேலை செய்கின்ற மருத்துவர்கள் பணி செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. இரவு பணி செய்தே ஆக வேண்டும். மருத்துவத்துறையில் பெண்கள், பெண் மருத்துவர்கள், பெண் செவிலியர்கள், மகப்பேறு மருத்துவர்கள், மயக்க மருத்துவர்கள் என்று பெண்கள் அதிகமாக பணிபுரிகின்ற மிக முக்கியமான உன்னதமான தொழில். அப்படி இருக்கும் பொழுது அதை செய்யும் பொழுது இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு அற்ற ஒரு சூழல் இருக்கிறது என்பதற்கான, அதை சரி செய்ய வேண்டும் என்பதற்கான கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு நடந்த இது நம்ம ஸ்ட்ரைக்க வேலை நிறுத்தத்தை வந்து பார்க்கின்றோம். அது அப்படிதான் எடுத்துக்கணும். இன்னொரு விஷயம், இப்போ ஒண்ணு நடக்கும், நிர்பயா மாதிரி ஒண்ணு நடக்கும், உடனே இது வந்து இந்தியா முழுமைக்கும் வந்துட்டு மெழுகுவர்த்தி ஏற்பாங்க, ஒரு நீஜக் ரியாக்ஷன் மாதிரி சில வாரங்கள் வந்து மீடியால வரும், அதுக்கப்புறம் அது மறந்து போயிட்டு திருப்பி அடுத்த இன்சிடென்ட் வரும். ஸோ இப்ப மருத்துவத்துறை என்பது நான் ஆர்ட்ஸ் காலேஜ் மாதிரி 9 to 5 கிடையாது, 5 மணிக்கு கேட்டை மூடவே முடியாது. ஸோ அது அப்படி போல இருக்கும் பொழுது இது போன்ற நிகழ்வுகளை, துர் சம்பவங்களை நடப்பதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு ஏன் எடுக்க மாட்டேங்குது? இதுக்கு ஒன்றிய அரசுக்கும் பொறுப்பு இருக்கு, மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கு. ஒன்றிய அரசு கொரோனா காலத்துல எபிடமிக் ஆக்ட்ல ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ்க்கு வந்து பாதுகாப்பு வழங்குவதற்காக ஒரு அந்த சட்டத்தை திருத்தம் செய்து, எபிடமிக் ஆக்ட்ல திருத்தம் செய்து அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. சோ அப்போ உங்களுக்கு வேணும்னா, பொதுமக்களுக்கு வேணும்னா, அவங்க உயிரை காப்பாத்தணும்னா கொள்ளை நோய் வந்த காலகட்டத்துல ஹெல்த் கேர் ப்ரொவைடருக்கு மருத்துவத்துறை பணியாளர் நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க. அப்ப மத்த நேரத்துல பாதுகாப்பு இல்லைன்னா பரவாயில்லையா? சோ அந்த எண்ணம் அப்பயே நாங்க சொன்ன அந்த அவசர சட்டம் கொண்டு வரும்போது இது நீங்க வந்து எபிடமிக் ஆக்ட் அமெண்டா கொண்டு வராம பொதுவா கொண்டு வந்து எப்பொழுதுமே மருத்துவத்துறையில பணி செய்யறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனா அது அப்ப செய்யல. அப்ப இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது வந்துட்டு நீலக்கண்ணீர் வடிப்பது வந்து ஏற்புடையதல்ல. இது ஒன்றிய அரசுக்காக நாங்க சொல்றோம். ஆகவே உடனடியாக மத்திய அரசு central health care worker and hospital protection act வந்து கொண்டு வர வேண்டும். அது வந்து அந்த சட்டம் வந்து ஓரளவு தான் பயனளிக்கும். ஆனா அந்த சட்டமே இல்ல, சட்டத்தை கூட போடுறதுக்கு வந்து அரசுக்கு ஒரு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்வது ரொம்ப இரிட்டேட் பண்ணுது. சோ அதை செய்ய வேண்டும். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நீங்க மத்த தொழில் மாதிரி கிடையாது. இப்ப எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்கு, எலக்ட்ரிஷியன் டிபார்ட்மெண்ட் எமர்ஜென்சி தான், மத்த வாட்டர் டிபார்ட்மெண்ட் எமர்ஜென்சி தான். ஆனா மருத்துவத்துறை அப்படிங்கறத பார்க்கும் பொழுது அங்க வந்திருக்கிற நோயாளி மதம், இனம், ஜாதி எந்த அடையாளத்தையும் தாண்டி அவர் மது அருந்தி வந்தாலும், அவர் வந்து போதையில இருந்தாலும் அவருக்கு சிகிச்சை வழங்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா தண்ணி போட்டு வந்து வாந்தி எடுத்துட்டு வயிற்று வலின்னு சொல்லுவான். அப்ப நான் நீ தண்ணி போட்டிருக்க, நீ எல்லாம் சரியாயிட்டு வா, நான் அப்புறமா சிகிச்சை பண்றேன்னு சொல்ல முடியுமா? சிகிச்சை பண்ணாதானே சரியாகும். அப்படி இருக்கும் பொழுது எமர்ஜென்சியான சிகிச்சைகள் வழங்க வேண்டும். இப்ப மகப்பேறு மருத்துவரா இருக்கேன் நானு, மகப்பேறு மருத்துவர் வந்துட்டு ஒரு பெண் வலியோட வரும்போது கூட வர அட்டெண்டர் வந்து பாதி நேரத்துல மது அருந்திட்டு தான் இருப்பாங்க. சோ அப்ப நம்ம அவங்களை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே எந்த துறை என்று கிடையாது, மருத்துவத்துறையில் இருக்கிற எல்லாருமே, வாசல்ல வேலை செய்யற செக்யூரிட்டில இருந்து அங்க கேஷுவாலிட்டியில இருக்கிற ஆயா முதற்கொண்டு எல்லாருமே வந்து எப்போதுமே அந்த தொற்றுக்கான ரிஸ்க் இருக்கிறத விட இந்த மாதிரியான பேஷண்டோட அட்டெண்டர் மூலமாக இருக்கிற பாதுகாப்பு பிரச்சனை அது ரொம்ப மோசமா இருக்கிறது என்று பார்க்கணும். சமீப காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. ஆகவே சட்டம் வேண்டும். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் பாதுகாப்புக்கான ஒரு குழு வேணும். பாதுகாப்பு குழுன்னு சொல்லி போட்டு அந்த பாதுகாப்பு குழு வந்து எல்லா சிசிடிவி எல்லாம் இருக்கா, சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணுதா? இப்ப ஏதாவது பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அங்க சிசிடிவி கேமரா ஒர்க் இல்லைன்னு சொல்லிட்டு அப்ப யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அதுக்கு யார் பொறுப்பு? அந்த சிசிடிவி கேமரா வச்சுட்டு அது வேலை செய்யல ஒரு வாரமா வேலை செய்யல, அந்த ஃப்ளோர் ஃபுல்லா வேலை செய்யல, அப்ப யார் பொறுப்பு? அப்ப ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஒரு பாதுகாப்பு குழு என்று அமைக்கப்பட வேண்டும். அப்ப அங்க சிசிடிவி கேமரா வந்துட்டு எத்தனை இருக்கணும், இல்ல தேவையான இடத்துல இல்லைன்னா அங்க வைக்கணும், அது வேலை செய்தான்னு பார்க்கணும், டெய்லி அதை செக் பண்ணணும். நாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோம்னா எமர்ஜென்சி ட்ரக் வந்து ட்ரே எல்லாம் செக் பண்ணுவோம். எங்களுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கு, இதெல்லாம் செக் பண்ணி தான் நான் உள்ள போயிட்டு பணி ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு நர்ஸ் உள்ள போறாங்கன்னா எமர்ஜென்சி ட்ரக் ட்ரே செக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்பைரி பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி வேலை செய்யற மனுஷங்க மட்டும் தான் ஆஸ்பத்திரியா? அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பாக்கிறதுக்கு RMO, டீனு, மற்ற உயர் அதிகாரிகள்லாம் இல்லையா? சோ அப்ப அவங்களுக்கு வந்து அதுல ஒரு பாதுகாப்பு குழு போட்டு வேலை செய்ய வைக்கணும். இப்ப செக்யூரிட்டி வந்தாங்களா வரலையா, அந்த செக்யூரிட்டி நல்லவனா, அவன் மேல ஏற்கனவே குறை இருக்கா, அவனே ஏற்கனவே வந்து போவட்டடா இருக்கானா, இதெல்லாம் பார்க்க வேண்டாமா? செக்யூரிட்டி வந்தா அன்னைக்கு வரல, வருமா செக்யூரிட்டியே மது அருந்தி இருந்தாப்ல. சோ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் இது எல்லாமே தடுத்திருக்க வேண்டிய விஷயம். ஒரு கல்கத்தா ஒரு மரணம் என்பதை நாம் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இனிமேல் வேற யாரும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மருத்துவமனையில் பணிபுரிகின்றவர்கள் இது போன்ற ஒரு சம்பவம் நகரக்கூடாது என்ற எண்ணம் வேண்டும். ஏனென்றால் we want justice கேட்கிறோம். அந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் வேணும்னா அந்த பொண்ணு என்ன இறக்கும் போது என்ன நினைச்சிட்டு இருப்பா? அவ உயிரே போயிடுச்சு. நம்ம என்ன போராடினாலும் அந்த பெற்றோர்களுக்கு அந்த பெண்ணை நம்ம திருப்பி தரப்போறதே இல்லை. அந்த பெற்றோர்கள் நினைப்பது என்னவா இருக்கும்? என்னுடைய மகளை மாதிரி இன்னொருத்தர் இறக்கக்கூடாது என்பதுதான் இருக்கும். ஒரு சமுதாயமா, ஒரு பொறுப்புள்ள சமுதாயமா, ஒரு அக்கறை உள்ள சமுதாயமா கல்கத்தா மருத்துவ மாணவியுடைய மரணத்திற்கு அனுதாபப்படுகின்ற ஒருத்தர் யாரா இருந்தாலும் சமூக பொறுப்புள்ளவராலும் இனிமேல் இது போன்ற ஒன்று நடக்காமல் இருப்பதற்கு நாம் சிஸ்டமை கரெக்ட் பண்றோமா, அங்கங்க இருக்கிற குறைபாடுகளை சரி பண்றோமா, அங்கங்க கேள்வி கேட்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அங்கேதான் நம்ம சமூக பொறுப்பு இருக்கிறது என்று நான் பார்க்கின்றேன். அதன் அடிப்படையில் மருத்துவர்கள் வந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்துறாங்க. எல்லா இடத்துலயும் என்ன பிரச்சனை அப்படின்னா டியூட்டி ஹவர்ஸ் குறைந்தது 36 மணி நேரம். அப்ப நேச்சுரலி நீங்க வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு தள்ளிடும், தலை சுத்தி நீங்க ஒரு 5 நிமிஷம் படுக்க மாட்டாமான்னு இருக்கும். அப்ப அதுக்கு ரெஸ்ட் ரூம் கிடையாது. டாக்டர்ஸ் நிறைய பேர் பெண்களா இருக்காங்க, அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும், பேட் சேஞ்ச் பண்ணணும், இயற்கையா எவ்வளவு உபாதைகள் வரும். ஸோ எதுக்குமே உங்களுக்கு வழி விடாம 36 மணி நேரம் பணி என்பது ஏற்புடையதல்ல. இப்ப பாத்தீங்கன்னா NMC வந்து 74 மணி நேரம் ஒரு வாரம் பணி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து 8 மணி நேரத்துக்கு மேல டியூட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து போராடி தீர்ப்பு வாங்கி நம்ம ஜிஓவும் வாங்கி வச்சிருக்கோம். ஆனா அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த நேரத்துல NMCA வந்து என்ன சொல்ல, not more than 72 hours per week இப்ப சொல்லியிருக்காங்க, not more than 24 hours at stretch. அப்ப 24 மணி நேரம் தொடர்ந்து பணி செய்வது NMC accept பண்ணதுன்னா அப்ப ஏன் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து 24 மணி நேரம் 36 மணி நேரமா 48 மணி நேரம் பண்ண மாட்டாங்க? எந்த மனிதனால 24 மணி நேரம் தொடர்ந்து முடியும்? நம்ம நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஏகப்பட்ட IAS officer இருக்காங்க, செக்ரட்டரியேட் இருக்கு, எல்லா இடமும் இருக்கு, எல்லாரும் 24 மணி நேரம் பணி செஞ்சிருவாங்களா? உட்காந்துட்டு 24 மணி நேரம் ஒரு பணி புரியுங்க அப்படின்னு போடுறாங்க. அந்த ஆர்டர் போடுறாங்க இல்லைங்களா, not more than 24 hours at stretch. அந்த எழுதினவங்களுக்கு தோணாது அது ஹியூமன்லி பாசிபிளா, அது தேவையான 24 மணி நேரமும் மருத்துவ சேவை வழங்கப்பட வேண்டும். ஆனா 24 மணி நேரம் ஒரே மருத்துவர் தான் உட்கார்ந்து வழங்கணும்னு எங்கேயுமே போடலையே.
அந்த 8 hours duty என்பதை வந்து சரி பண்ண வேண்டும். அதே மாதிரி மருத்துவமனை வளாகங்களிலேயே வந்து நாம் அந்த விடுதிகள் எல்லாம் வைக்கணும். ரொம்ப தூரத்துல வைக்கிறது, டிராவல் பண்றது, டிரான்ஸ்போர்ட், அந்த ரிஸ்க் எல்லாம் தவிர்க்க வேண்டும். விசாகா கமிட்டி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் வைக்க வேண்டும். அது வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். தமிழ்நாடு உட்பட பல மருத்துவமனைகளில் வந்து விசாகா கமிட்டி வந்து அமைக்கப்படவே இல்லை. அப்படி அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த விவரங்கள் வெளியில தெரியப்படவில்லை. அப்படி பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அந்த பெண்ணை கூப்பிட்டு அல்ல அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க பொண்ணு கல்யாணம் ஆகாது, இதெல்லாம் புகார் கொடுக்காதீங்க, புகார் கொடுத்திருந்தாலும் அதை வித்ரா பண்ணுங்க என்ற கட்ட பஞ்சாயத்து நடத்துவதுதான் நிர்வாகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. நிர்வாகத்தினோட பெயர் கெட்டு போகக்கூடாது, அந்த மருத்துவமனையோட பெயர் கெட்டு போகக்கூடாது, அந்த கல்லூரியோட பெயர் கெட்டு போகக்கூடாது என்பதில் இருக்கின்ற அக்கறை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கிடையாது. இது போல் இன்னொரு பெண் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும் என்பது கிடையாது. தமிழ்நாடு உட்பட பல இடங்கள்ல பாலியல் குற்றச்சாட்டு வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி உறுதி செய்யப்பட்டுள்ளது, அதற்கு வந்து இவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம், குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டது, அப்புறம் என்ன டிரான்ஸ்பர்? அவருக்கு பனிஷ்மெண்ட் தானே பண்ணணும். டிரான்ஸ்பர் என்பது வந்து ஒரு பனிஷ்மெண்டா? அவர் இங்க இருந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற அப்பாவி பெண்களை வந்து துன்புறுத்தி கொண்டிருப்பார். சோ இதுதான் இந்த மனநிலை மாற வேண்டும். ஆக ஒரு கொல்கத்தா மருத்துவ மாணவியோட மரணத்தின் மூலமாக என்ன தெரியுதுன்னா, சிஸ்டத்துல மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது, ஜெண்டர் சென்சிட்டிவிட்டியே இல்ல. ஒரு பொண்ணு செத்து போனா அவ ஏன் அங்க போனான்னு கேட்கறது தான் இருக்கு. அதுவும் யாரு, ஒரு மருத்துவர், ஒரு உயர் பதவியில இருக்கிறவர் சொல்றாரு, அவர் மேலேயே 1008 குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, அவர் மேல கரப்ஷன் சார்ஜஸ் இருக்குன்னா பல முறை அவர் டிரான்ஸ்பர் ஆறாரு. இப்ப கூட உடனே அவர் சொல்றாரு நான் ரிசைன் பண்றேன்னு. அப்புறம் வந்துட்டு அவர் வேற இடத்துக்கு போறாரு, திருப்பி வராரு, உயர் பதவி மாதிரி கொடுக்குறாங்க. சோ இது மாதிரி அங்க வந்து செக்ஸ் ராக்கெட் நடந்திருக்கு, ஆர்கன் ராக்கெட் நடக்குது, அப்புறம் ட்ரக்ஸ் மார்க்கெட் நடக்குது, அப்புறம் பேஷண்ட்டை வந்து அட்மிஷன் போடுறதுக்கு காசு வாங்குறாங்க, சஞ்சய் ராய் மாதிரி ஆளுங்க அதை பண்றாங்க, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டுக்கு பாஸ் பண்றதுக்கு காசு கொடுக்குறாங்க. இது போல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அங்கிருந்து வருகின்றன. ஆகவே இதெல்லாமே வந்து அங்க இருக்கிற மருத்துவ மாணவர்கள்ல இருந்து வருகின்றது. சோ இந்த நேரத்துல எல்லாரும் வந்துட்டு சொல்வது என்னவென்றால், ஏற்கனவே ஒரு குற்ற பின்னணி இருக்கிறவங்களை ஏன் வேலைக்கு வைக்கிறீங்க? அப்ப இது கூட பார்க்க மாட்டீங்களா? சஞ்சய் ராய் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, அங்க இருக்கிற கல்லூரி முதல்வர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, மீண்டும் மீண்டும் அவர் டிரான்ஸ்பர் நடக்குது, திருப்பி வராரு. அப்ப என்ன நடக்கிறது? அப்ப தவறு செய்தவர்களுக்கு நீங்க வந்து உடன் போகிறீர்களா என்ற சந்தேகம் வலிக்கின்றது. ஆகவே குற்றம் சாட்டப்படுபவர்கள் யாராக இருந்தாலும், எத்தனை பேரா இருந்தாலும், எந்த பின்னணியில் இருந்தாலும் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதோடு மிக முக்கியமாக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்பே வழங்கக்கூடாது. அந்த வாய்ப்பு வழங்குற மாதிரி ஒரு சூழலை ஒன்றிய அரசு மாநில அரசும் வைக்கக்கூடாது. சோ அதன் அடிப்படையில் சட்டமும் பாதுகாப்பு குழுவும் விசாகா கமிட்டியும் வைக்கப்பட வேண்டும். அதே போல மருத்துவர்களுக்கு இருக்கின்ற, மருத்துவ மாணவர்களுக்கு இருக்கின்ற பல்வேறு பிரச்சனை, இந்த வேலை நேரம் உள்ளிட்ட ஓய்வு அறை தேவைப்படுகின்றது என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை சொல்வதற்கு ஒரு மருத்துவர்களுக்கான மாணவர்களுக்கான நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும். ஐந்தாவதாக மிக முக்கியமாக தற்பொழுது ஒன்றிய அரசாங்கம் 2 முக்கிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஒரு திட்டம் வந்துட்டு MBBS மாணவர்களுக்கு, அந்த திட்டத்துக்கு பேரு ஃபேமிலி அடாப்ஷன் ப்ரோக்ராம். அதன் மூலமாக MBBS இன்னைக்கு சேர்ற ஸ்டூடெண்ட் நாளைக்கு வந்து ஒரு கிராமத்துல போயிட்டு சில குடும்பங்களை 2-3 குடும்பம், 3ல இருந்து 5 குடும்பங்களை அவங்க சொல்லுவாங்களாம். அந்த குடும்பங்களை தத்தெடுத்து அவங்களோட டிராவல் பண்ணி அவங்களோட படிச்சு ஃபைனல் இயர் வரைக்கும் அவங்களோட இருக்கணும் அப்படின்றாங்க. சோ இந்த திட்டம் வந்து 17-18 வயசு இளம் பெண்கள் அந்த எங்கேயோ ஒரு கிராமத்துல போய் யாரோ ஒருத்தரோட வீட்டுல போயிட்டு அவங்களோட வந்து பயணிக்கும் பொழுது அவங்க அங்க டீச்சரும் கிடையாது, அங்க யாருக்கும் எதுவும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கும் கிடையாது. சோ அப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல், ஒரு வீட்டுல போயிட்டு நம்ம இருக்கோம், அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நமக்கு தான் போன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அங்க emotional exploitation, sexual exploitation, economical exploitation, verbal exploitation என்று அனைத்து விதமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக இந்த திட்டம் நிறுத்தப்பட வேண்டும். இதுல நன்மையை விட தீமை தான் அதிகம். இதுல வந்துட்டு வேற சில ஹிடன் அஜெண்டா இருக்கிறதே ஒழிய மருத்துவமனை எந்த பலனும் கிடையாது. சோ பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். பெற்றோர்கள் இதெல்லாம் கேட்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டாங்க படுபாவி என்று அந்த பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு சொல்லும் போது நம்ம குழந்தைங்க இப்ப என்ன போயிட்டு இருக்காங்க, ஒரு பாதுகாப்பற்ற சூழல் போயிட்டு இருக்காங்கன்னு பார்க்க வேண்டும். அதே போல இன்னொரு திட்டம் முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் சொல்லிட்டு அவங்க நம்ம எம்எஸ் படிக்கிறதுக்கு, எம்டி படிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவோம், ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்புறோம், நம்ம புள்ள அங்க சேஃபா இருக்குன்னு நினைப்போம். ஆனா அங்கிருந்து 3 மாதம், ஒரு நாள் 2 நாள் இல்ல, 3 மாதம் வந்து தாலுகா ஹாஸ்பிட்டல்ல, ஆரம்ப சுகாதார நிலையத்துல, சப் சென்டர்ல அவங்க எங்க சொல்றாங்களோ அது வேற மாநிலமாக இருந்தாலும் அங்க போய் வேலை செய்யணும். அப்ப 3 மாசம் போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டுக்கு, அவங்களுடைய வசிப்பதற்கு, சாப்பிட்றதுக்கு, போறதுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்குறது? அப்போ அது இந்த இடம் ஒரு சேஃப் என்விரான்மெண்ட். ஏதாவது பிரச்சனைனா டீனை கேட்கலாம், வார்டனை கேட்கலாம், ஹாஸ்டல் வார்டன் கேட்கலாம். எங்கோ அனுப்புறீங்கன்னா யாரு கேட்கறது? அப்ப ஏன் அந்த மாதிரியான ஒரு சூழல்? சோ ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல தாலுகா ஹாஸ்பிட்டல்ல ஒரு பர்மனன்ட் டாக்டர் போட்டா நீங்க சம்பளம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும். அதுக்கு பதிலா இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்டை வச்சு ரொட்டேஷன்ல பண்ணும் பொழுது டாக்டர் இருக்காங்கன்னு பேர் பண்ணி மக்களை ஏமாத்திடலாம், செலவு மிச்சமாகும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த மாதிரியான திட்டங்கள் பண்ணுகின்றன, போடுறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் என்பது மிக தீமையான திட்டம், எந்த நன்மையும் கிடையாது. இந்த மாதிரி மருத்துவ மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல். இது நடந்த திட்டம் ஆரம்பித்து 2-3 வருடங்கள் ஆகிறது. இப்பொழுதே பல பிரச்சனைகள், பல கம்ப்ளைண்ட் வருது. சோ அவங்க எங்கேயோ போய் நிற்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் சொல்றது? இப்ப ஒரு ஹாஸ்டலுக்குள்ளார நடந்தது, ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடந்து இவ்வளவு பேசுறோம், வெளியில நடந்ததுன்னா அவங்க வெளியில கூட சொல்ல முடியாது. ஒரு கிராமத்துல போய் வேலை செஞ்சுட்டு, ஒரு தாலுக்குல போய் வேலை செஞ்சுட்டு அங்க இருக்கிற மருத்துவ அலுவலர் அவர் யாரு, எப்படிப்பட்டவரே நமக்கு தெரியாது. அவர்கிட்ட இருந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் சர்டிபிகேட்னு ஒண்ணு வாங்கிட்டு வந்தாதான் அந்த மருத்துவ மாணவரோ மாணவியோ இறுதி ஆண்டு தேர்வு எழுத முடியும். அப்படின்லாம் வச்சீங்கன்னா கெட்ட சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பாருங்க. ஆகவே இந்த விஷயத்தை வந்து இதோட இது பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஆனா அதனால் மட்டுமே அந்த பெண் திரும்பி வந்து விட போறதில்லை. அவளுக்கு செய்கின்ற உண்மையான நியாயம் நீதி என்றால் இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் வராமல் தடுப்பதற்கான அனைத்து விதமான எங்களுடைய 5 கோரிக்கைகள் உள்ளிட்ட மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள், மருத்துவ மாணவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக ஒன்றிய அரசு மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும். அதுதான் அந்த பெண்ணுக்கு செய்கின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்கும்.
இப்ப நீங்க சொல்ற விஷயத்துல இருந்து பார்க்கும்போது மருத்துவம் படிப்பதற்கு அப்படின்னாக்க நீட், அதுல ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. இதை தொடர்ந்து நீங்க இப்ப எம்பிபிஎஸ்க்கு புது ரூல், வில்லேஜில் இருக்க ஃபேமிலி அடாப்ஷன் பண்றோம் அப்படின்றீங்க. இப்ப தாலுகாவில போய் 3 மாசம் ஒர்க் பண்ணணும்னு சொல்றீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மருத்துவம் பயில்வது என்பதே ஒரு சவாலான, தன் அடுத்தவர்கள் உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பணிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கே மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் இருந்தால் எதிர்காலத்துல மருத்துவம் படிப்பதற்கான ஆட்கள் வருவாங்களா? அந்த துறை எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
எதிர்காலம் இல்லை, இப்பயே பாத்தீங்கன்னா நிறைய வாட்ஸ்அப்ல நான் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன், பல்வேறு இயக்கங்கள்ல இருக்கோம் நம்ம. என்ன வந்துட்டு I don't feel like working, I am leaving, இப்படி வந்து வெறும் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு பல பெண் மருத்துவர்கள் ரொம்ப நல்ல பர்மனன்ட் ஜாப் கூட விட்டுட்டு போயிருக்காங்க. After this post Kolkata incident, I don't feel like working, I don't want this job, I don't want to be a doctor. ஆக எந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னா, நீதி நேர்மை நியாயத்தோட மக்களுக்கு உண்மையாக சேவை செய்யணும்னு நினைக்கிற மருத்துவர்கள் நமக்கு எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அளவுக்கு ஒரு இன்சென்சிட்டிவான ஒரு சொசைட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு போவாங்க, அந்த வேலையை விடுவாங்க, விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்பயே இந்த மாதிரி நிறைய நடக்கிறது. இது இல்லாம வந்து ஒரு இறப்பு என்பது டாக்டரும் இறக்குறாங்க, டாக்டர் அம்மா அப்பா இறக்குறாங்க, டாக்டர் குடும்பத்துல இறக்குறாங்க, உறவினர்கள் இருக்காங்க. ஆனா பேஷண்ட்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ள வந்தாலே உயிர் பொழைச்சுதான் ஆகணும், அப்படியா உயிர் பொழைக்கலன்னா 90 வயசு ஆளா இருந்தாலும் அவருக்கு ஏகப்பட்ட நோய் இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வந்தாலும் 4 வாட்டி வந்தா கூட ஏதான் செத்து போயிட்டா உடனே டாக்டர் அடிச்சிடலாம், ஹாஸ்பிட்டல் அடிச்சிடலாம் என்ற போக்கும் இருக்கிறது. சோ இதன் காரணமாக நிச்சயம் மருத்துவர்களுக்கு மேல அந்த நோயோட இயற்கையான நோயில வந்து நோயாளி இறக்கலாம் அப்படிங்கறது கூட புரிஞ்சுக்காம சமுதாயம் வந்துட்டு ஒரு இன்சென்சிட்டிவா டாக்டர்ஸ் அடிச்சிட்டு இருக்கிறதும் தொடர்கிறது. இதன் காரணமாகவும் பல நல்ல மருத்துவர்கள் பணியை விட்டு போகிறார்கள். இதுக்கு மேல வந்து 10-20 வருஷம் கழிச்சு டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனா யார் இருப்பாங்கன்னா மக்களுடைய ஒரு பயத்தை வந்து காசு பண்றது, ஆன்சைட்டிய காசு பண்றது, அந்த மாதிரி இருக்கவங்க தான் இருப்பாங்களே தவிர நீதி நேர்மை நியாயத்தோட நியாயமா இருக்கிறவங்க பிசினஸ் பண்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். இது வந்து ஒரு தொழிலை வந்து நல்ல தொழில், புனிதமான தொழில். புனிதமான தொழில் வந்து டாக்டர் செய்யும் போது புனிதம், ஆனா பேஷண்ட் அடிக்கும் போது அது என்ன நியாயம்? அப்ப டாக்டரே செத்து போறாங்களா? டாக்டருக்கு வந்துட்டு அப்ப 100% வந்துட்டு டெத் என்பது வந்து ப்ரிவென்டபிள் கிடையாது. நான் டாக்டர் பேசிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் செத்து போறாங்க, அவங்க அம்மா அப்பா செத்து போறாங்க, அவங்க அம்மா அப்பா அவங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பா செத்து போவாங்க. அப்ப இறக்க வேண்டும், சாகடிக்கணும்னு எந்த டாக்டராச்சும் பண்ணுவாங்களா? ஆனா பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில நடக்குது, எங்க பார்த்தாலும் டாக்டர் அடிக்கிறாங்க. எங்க இல்லாட்டி ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு நிறைய நேரம் டியூட்டி பார்க்கணும், ரெஸ்ட் ரூம் கிடையாது, அது கிடையாது. இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் கோயம்புத்தூர் இன்சிடென்ட் நடந்திருக்கு. சோ இப்படி இருக்கும் பொழுது ஒரு பாதுகாப்பற்ற பணி சூழல் இருக்கிறது. பாதுகாப்பற்ற நிலையில வந்து திடீர்மா எந்த பேஷண்டோட அட்டண்டர் வேணா எப்ப வேணா அடிப்பாங்க என்ற சூழல் இருந்தனால் நிச்சயமாக நல்ல திறமையான தகுதியான மருத்துவர்கள் அவங்க பணியை வந்துட்டு விட்டுடுவாங்க. அது இப்ப நடக்குது. பல்வேறு இடங்களில் பல்வேறு சீனியர் டாக்டர்ஸ் வந்து அவங்க பணியை வந்து நான் இனிமே இதை செய்யல அப்படின்னு சொல்றாங்க. இது நிச்சயமாக சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய கேடை விளைவிக்கும். மருத்துவர்களே இல்லாத நிலைமையெல்லாம் வராது, மருத்துவர்கள் இருப்பாங்க, ஆனா அவங்களோட கேரக்டர் வந்து மாறி இருக்கும். சமூக அக்கறை உள்ள இருக்க மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைந்திருக்கும், வேறு மாதிரியான மருத்துவர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். எல்லா ஃபீல்டுலையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, சுயநலமானவங்க இருப்பாங்க, இந்த மாதிரி பல வேறு விதமா இருப்பாங்க. எல்லா ஃபீல்டுலையும் இருப்பாங்க. பணத்தாசை பிடிச்சவங்க இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப தொழிலை தெய்வமா மதிச்சு செய்யறவங்க, ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுக்குறவங்க, பேஷண்ட்டுக்கே காசு கொடுத்து அனுப்புற டாக்டர்ஸ், இவங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு காசு கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா தொழிலையும் இப்ப அதே மாதிரி போலீஸ்ல இருக்காங்க.
பஸ் சார்ஜ் கொடுத்து அனுப்புற போலீஸையும் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு வேற அடிச்சு வாங்க காசு வாங்குற போலீஸையும் பார்த்திருக்கேன். சோ எல்லா துறையிலையும் பலதரப்பட்டோர் இருப்பார்கள். ஆனா நல்லவங்க இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது பணியை விட்டு போவாங்க, மற்ற செக்ஷன்ஸ் வந்து அதிகமாக வருவார்கள். இதுவும் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவைத்தான் ஏற்படுத்தும். பெண்கள் அதிகமாக இருக்கின்ற மருத்துவத்துறையில பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், பாதுகாப்பான சூழல், பணி சூழல் இருக்க வேண்டும். அதை விட முக்கியமாக நான் பாதுகாப்பான சூழலில் தான் பணி செய்கிறேன் என்ற உணர்வு அவங்களுக்கு வரணும். நீங்களா உட்கார்ந்துகிட்டே எல்லாம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு பெண் வந்து பணிக்கு போறான்னா நான் அங்க வந்து பாதுகாப்பா இருப்பேன், பாதுகாப்பான சூழல் தான் இருப்பேன், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா அங்க சிஸ்டம் பாத்துக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் பாத்துப்போம், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா விட்டுற மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஆனா இங்க வந்து பிரச்சனையே வந்து நிர்வாக தரப்பிலிருந்து வருகிறது என்பதை பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது. அங்கங்க நிறைய ஓட்டை இருக்கு சிஸ்டத்துல, அது சரி செய்யப்பட வேண்டும். அப்படியெல்லாம் சரி செய்யாம இது போன்ற வன்புணர்வு நிகழ்வுகளும் கொலை நிகழ்வுகளும் நடப்பதை வந்து தடுக்காமல் இருந்துவிட்டு மேலும் இன்னொரு சம்பவம் நடக்கும் பொழுது விட்டாங்கன்னா அது சமுதாயத்துக்கு தான் வந்துட்டு அவப்பேரு. ஒன்றிய அரசு, மாநில அரசுகளும் சமுதாயத்துல இருக்கவங்க எல்லாருமே இது ஒரு இந்த விஷயத்தை ஒரு பொறுப்பா எடுத்துக்கிட்டு, ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கிட்டு தடுப்பதற்கான நடவடிக்கைகள் இப்ப நாங்க எங்க சங்கத்துல இருந்து 5 டிமாண்ட்ஸ் வச்சிருக்கோம். சோ அது போன்ற நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் ஒரு நேர்காணலை சந்திப்போம். நன்றி மேடம்.
நன்றி.